கர்த்தரும் உன்னதவுமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொருவரையும் தேவன் அதிக அதிகமாய் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் தானியேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே நேபுகாத் நேச்சர் என்கிற பாபிலோனிய ராஜா ஒரு பயங்கரமான காட்சியை, சொப்பனத்தை காண்கிறார். கடைசி காலத்திலே சம்பவிக்கப் போகிற நிகழ்வுகள் எவ்விதமாக இருக்கும், எந்தெந்த ராஜ்யங்கள் பூமியிலே தோன்றி கடைசி ராஜ்யம் எப்படி இருக்கும் என்கிற அந்த ஒரு தரிசனத்தை கண்டு அதன் விளக்கங்களை அறியாதபடிக்கு அங்கே குழம்பிக் கொண்டிருக்கிற நேரத்திலே எல்லா ஞானிகளையும் எல்லா சாஸ்திரிகளையும் கொலை செய்ய வேண்டும் என்கிற தீர்மானத்தில் இருக்கிற நேரத்திலே தானியேல் இதை கேள்விப்பட்டு ஆண்டவருடைய கிருபையினாலே அந்த சொப்பனத்தை விளக்குவதற்குரிய ஒரு வாய்ப்பை பெற்றுக்கொள்ளுகிறார். அதிலே தானியேல் தேவனுடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டவனாய் இருந்தபடியினாலே தேவனுடைய ரகசியங்களை அறிவது அவனுக்கு சுலபமாய் இருந்தது. தேவனே அவனுக்கு அந்த சொப்பனங்களை வெளிப்படுத்தி கொடுக்கிறார். அதில் சொல்லுகிற காரியத்தை கவனிப்போம் என்றால், அவர் காலங்களையும் ச அதனுடைய எல்லா சமயங்களையும் மாற்றுகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்க இருக்கிறது. அவருக்கு ஏற்றபடி இன்றைக்கு மனித கணிப்பு, மனித எண்ணங்களின்படி இன்றைக்கு எதுவும் நடப்பதில்லை. நமக்கு நாம் பல காரியங்களை பார்த்திருக்கிற மனிதன் தன்னுடைய ஆராய்ச்சியினாலும் தான் கண்டுபிடித்த உபகரணங்களினாலும் இவைகள் சம்பவிக்கும், நடக்கும், நடக்காது என்றெல்லாம் கணித்து சொல்லிவிடுவார்கள். ஆனால் அவர்கள் சொல்லுகிற காரியம் நடக்காமல் போயிருப்பதை நாம் பல க பல நேரத்திலே பார்த்திருக்கிறோம். சில காரியங்கள் சொல்லாமலே நடக்கிறதையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் என காரணம், எல்லா காலங்களும் சமயங்களும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அவர் அதற்கேற்றபடி என் அந்தந்த காலத்திலே எதை இந்த பூமியிலே நிறைவேற்ற வேண்டுமோ, எந்தெந்த ஆளுகைகளை, எந்தெந்த அதிகாரங்களை, எந்தெந்த நன்மைகளை செய்ய வேண்டுமோ அதை அப்படியே செய்து தம்முடைய நாமத்துக்கு மகிமை உண்டாக கர்த்தர் கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். நாம் இதுவைகளிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கர்த்தர் தம்முடைய சித்தத்திற்கு ஏற்றபடி காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவராய் இருக்கிறபடினாலே எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த உலகத்தினுடைய முடிவை அவர் அமை எழுதக்கூடும். உலகத்தின் முடிவு வரும். ஆனால் அதற்கு முன்பாக கர்த்தருடைய சன்னிதானத்தில் தைரியமாய் ஆண்டவருக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்கிறவர்களாய் நாம் காணப்படுவோம். ஆண்டவருடைய நாமத்தினாலே மனிதன் கணிக்கிறபடி, மனிதன் சொல்லுகிறபடி ஆண்டவர் செய்கிறவர் அல்ல. அவருடைய சித்தத்தின்படியே காலங்களை சமயங்களை மாற்றுகிறவர். ஆனபடினாலே அவருடைய அந்த வார்த்தையின்படி ஒரு இறுதியான நேரத்தில் இருக்கிறதான நாம் தேவனுடைய ராஜ்யத்தை எந்த முகாந்திரம் கொண்டும் இழந்து போகாதபடி, சமயங்களையும் காலங்களையும் குறித்து இன்னும் அசதியாகவும் சோம்பலாகவும் நாட்களை கடத்தாதபடி தேவனுக்கு பிரியமான விதத்திலே நாம் வாழ்ந்து கர்த்தருடைய அந்த கடைசி இறுதி வருகை நேரம் அல்லது இந்த உலகத்தின் முடிவின் நேரம் எப்பொழுது வேண்டுமானாலும் சம்பவிக்கலாம். அது கர்த்தருக்குத்தான் அமை தெரியும், கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஆனபடினாலே நாம் அமை ஆண்டவருக்கு முன்பாக நிற்க தகுதியுடையவர்களாய் நம்மை நிறுத்தி கொள்ளுவோம். தேவன் நம்மிலே நம்முடைய இரக்கத்தையும் கிருபையும் வெளிப்படுத்தி நாம் அழிவினின்று மீட்கப்பட்டு ஆண்டவரோடு கூட இருக்க உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான நல்ல காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, நீர் ஆண்டவரே நம்முடைய ராஜ்யத்தின் மகிமையை வெளிப்படுத்த காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். விஞ்ஞானிகளும் ஞானிகளும் சாஸ்திரிகளும் ஆண்டவரை கணித்து ஆண்டவரை இவைகள் இவைகள் சம்பவிக்கும் என்று சொல்லுகிறபடி நீர் செய்கிறதில்லை. கர்த்தாவே, மனிதன் நிர்விசாரமாக இன்னும் காலங்கள் தாமை செல்லும், இன்னும் அமை ஒரு சில அமை ஸ்தோத்திரம் மனிதர்கள் சொல்லுகிறபடி நீ அழிவு வருவதில்லை என்று சொல்லி சிலர் நிர்விசாரமாகவும் சிலர் வீணராகவும் சிலர் பயத் பயமில்லாமலும் வாழ்ந்து கொண்டிருக்க இக்காலங்களிலே சத்துருவானவன் ஜனங்களை திசை திருப்பி விடுகிறானே. கர்த்தரே, நாங்கள் உம்முடைய வருகையின் காலங்கள் அல்லது இந்த உலகத்தின் முடிவின் காரியங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் சம்பவிக்கும் என்கிற அந்த எண்ணத்தோடு காலங்களையும் சமயங்களையும் நம்முடைய சித்தத்தின்படி மாற்றுகிற தேவனுக்கு முன்பாக நாங்கள் நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்கிறவர்களாய் எங்களை மாற்றும், கிருபையினாலே நிரம்ப பண்ணும். கர்த்தரப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.